மதுரை அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ள காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான ஆன்லைன் முன்பதிவு இன்று தொடங்குகின்றது தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையொட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் வரும் பதினான்காம் தேதியும் பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பதினாறாம் தேதியும் நடைபெற உள்ளது இந்த மூன்று ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ள உள்ள மாடுபிடி வீரர்கள் மதுரை டாட் நிக் டாட் ஐஎன் இணையதளம் மூலம் தங்களது பெயர்களை போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகளுக்கான பதிவுகளையும் இன்று மாலை ஐந்து மணி முதல் ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை முன்பதிவு செய்யலாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது மூன்று இடங்களில் ஜல்லிக்கட்டுகள் நடக்கின்றது என்ற போதிலும் அதில் ஏதேனும் ஒரு இடத்தில் மட்டுமே காளைகள் கலந்து கொள்ள அனுமதி அளிக்கப்படும் என்றும் காளையுடன் ஒரு உரிமையாளர் மற்றும் காளையுடன் நன்கு பழக்கமுள்ள ஒரு உதவியாளர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் பதிவு செய்தவர்களின் சான்றுகள் உரிய முறையில் சரிபார்க்கப்பட்ட பின்னர் தகுதியான நபர்கள் மட்டுமே டோக்கன் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது